வணக்கம் நண்பர்களே, அறிவுக்கண் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஒரு சின்ன கற்பனை. உங்க வீட்டுக்கு அடியில ஒரு தங்கச் சுரங்கம் இருக்கு. ஆனா அந்த சுரங்கத்தோட கதவு ஒரு நாளைக்கு வெறும் 48 நிமிஷம் மட்டும்தான் திறக்கும். அந்த 48 நிமிஷத்துல நீங்க எவ்வளவு வேணாலும் அள்ளிக்கலாம். ஆனா அந்த நேரம் முடிஞ்சா கதவு லாக் ஆயிடும். அப்புறம் நீங்க என்னதான் முட்டி மோதினாலும் 1 கிராம் தங்கம் கூட கிடைக்காது. நம்ம வாழ்க்கையும் அப்படித்தான். அந்த தங்கச் சுரங்கம் வேற எங்கேயும் இல்லை. உங்க ரெண்டு புருவத்துக்கும் நடுவுல உங்க மூளைக்குள்ள இருக்கு. அந்த கதவு திறக்கிற நேரம்தான் பிரம்ம முகூர்த்தம். இன்னைக்கு நிறைய பேர் கேட்கிற கேள்வி என்ன தெரியுமா? நான் ஏன் சார் 3 மணிக்கு எந்திரிக்கணும்? நான் காலையில 8 மணிக்கு எழுந்து ஃப்ரெஷ்ஷா வேலை செஞ்சா போதாதான்னு. கிடையாது. 8 மணிக்கு எந்திரிக்கிறவன் ஹார்ட் ஒர்க் பண்ணுவான். 3 மணிக்கு எந்திரிக்கிறவன் ஸ்மார்ட் ஒர்க் பண்ணுவான். சின்ன வயசுல நம்ம பாட்டி சொன்னாங்க, 3 மணிக்கு எழுந்திரு சாமி வரும்னு. நம்ம ஃப்ரெண்ட்ஸ் சொன்னாங்க, 3 மணிக்கு பேய் வரும்னு. ஆனா இவங்க யாருமே சொல்லாத ஒரு உண்மை இருக்கு. 3 மணிக்கு வருவது பேயும் இல்ல, சாமியும் இல்ல. அது ஒரு வைஃபை சிக்னல். இந்த பிரபஞ்சத்துல இருந்து வர்ற அந்த சிக்னலை டவுன்லோட் பண்ற ஒரே நேரம் அதுதான். இன்னைக்கு நாம பார்க்க போறது வெறும் ஆன்மீகம் இல்ல, நவீன அறிவியல், Quantum Physics ஒப்புக்கொண்ட ஒரு உண்மை. வாங்க, அந்த ரகசிய கதவை திறப்போம். நம்மள நிறைய பேர் நினைக்கிறோம், நான் ஏன் வாழ்க்கையில ஜெயிக்க முடியல, நான் எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் ஏன் அதே இடத்துல இருக்கேன்னு. அதுக்கு காரணம் நீங்க இல்ல, உங்க மூளைக்குள்ள இருக்கிற ஒரு செக்யூரிட்டி கார்டு. அறிவியல்ல இவன அனலிட்டிக்கல் மைண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க காலையில 6 மணிக்கு மேல முழிச்சிருக்கும் போது உங்க மூளை பீட்டா ஸ்டேட்ல இருக்கும். இந்த பீட்டா ஸ்டேட்ல என்ன நடக்கும் தெரியுமா? உங்க கவனம் முழுசும் வெளியுலகத்துல தான் இருக்கும். ஐயோ, ஆபீஸ்க்கு டைம் ஆச்சு, பஸ்ஸ புடிக்கணும், இஎம்ஐ கட்டணும், இப்படி வெளியுலக பதற்றத்திலேயே உங்க மூளை இருக்கும். அப்போ இந்த செக்யூரிட்டி கார்டு ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருப்பான். நீங்க ஒரு புது ஐடியாவை யோசிச்சா கூட அவன் உடனே தடுப்பான். மச்சி, உன்கிட்ட காசு இல்ல, உனக்கு திறமை பத்தாது, நீ தோத்து போயிருவேன்னு 1000 காரணங்களை சொல்லி அந்த ஐடியாவை உங்க ஆழ்மனசுக்குள்ள போக விடாம தடுத்துருவான். அதனாலதான் பகல்ல நீங்க எவ்வளவு பாசிட்டிவா நினைச்சாலும் அது நடக்க மாட்டேங்குது. ஏன்னா உங்க ஆசைகள் எல்லாம் அந்த வாசல்லையே செத்து போகுது. ஆனா இயற்கையே நமக்கு ஒரு கிளிச் வச்சிருக்கு, ஒரு ஓட்டை. ஒரு நாளைக்கு 2 முறை இந்த செக்யூரிட்டி கார்டு அசந்து தூங்குவான். அப்போ அந்த வாசல் கதவு அப்பட்டமா திறந்திருக்கும். அந்த நேரம்தான் அதிகாலை 3:20 முதல் 4 மணி வரை. இப்போ அந்த நேரத்துல மூளைக்குள்ள என்ன நடக்குதுன்னு Dr. Joe Dispenza என்ன சொல்றாருன்னு பாப்போம். இதோ, இது Dr. Joe Dispenza எழுதின Breaking the Habit of Being Yourself புத்தகம். பக்கம் 210 பாருங்க.
டாக்டர் டிஸ்பென்சா ஒரு அற்புதமான விஷயத்த சொல்றாரு. நம்ம மூளையோட நடுப்பகுதியில ஒரு பட்டாணி அளவுல ஒரு சுரப்பி இருக்கு. அதுக்கு பேரு பீனியல் கிளாண்ட். இங்கதான் ஒரு முக்கியமான ரசாயன மாற்றத்தை நீங்க புரிஞ்சுக்கணும். பகல் நேரத்துல சூரிய வெளிச்சம் இருக்கும்போது உங்க மூளை செரட்டோனின் அப்படிங்கிற திரவத்தை சுரக்கும். இது உங்களை முழிச்சு இருக்க வைக்கும், உங்களை வெளியுலகத்தோட கனெக்ட் பண்ணும். ஆனா சூரியன் மறைந்து இருட்டாகும்போது இந்த செரட்டோனின் அப்படியே மாறி மெலட்டோனினாக மாறும். இது ராத்திரி நேர ரசாயனம். இதுதான் உங்களை கனவுலகுக்கு கொண்டு போகும். பகல்ல இது சும்மா இருக்கும். ஆனா இருட்டாகவும் நேரம் அதிகாலை 3 மணியாகவும் இருக்கும்போது இந்த பீனியல் கிளாண்ட் ஒரு ரசாயன தொழிற்சாலையாவே மாறிடுது. இங்கதான் ஒரு பெரிய ட்விஸ்ட் இருக்கு. டாக்டர் டிஸ்பென்சா என்ன சொல்றாருன்னா, இந்த பீனியல் கிளாண்டுக்குள்ள சின்ன சின்ன கிறிஸ்டல்ஸ், அதாவது படிகங்கள் இருக்குமாம். Calcite crystals. எப்போ நீங்க 3 மணிக்கு எழுந்து உங்க மூச்சை ஆழமா இழுத்து அந்த மூச்சு காற்ற உங்க மூளைக்கு அனுப்புறீங்களோ, அப்போ அந்த கிறிஸ்டல்ஸ் நசுக்கப்பட்டு அதிர்வடைய ஆரம்பிக்கும். இத சயின்ஸ்ல Piezoelectric எஃபெக்ட்னு சொல்லுவாங்க. அதாவது அழுத்தத்தால் உருவாகும் மின்சாரம். எப்போ இந்த மின்சாரம் உங்க மூளையில உருவாகுதோ அப்போ உங்க பீனியல் கிளாண்ட் ஒரு சாதாரண சுரப்பியா இருக்காது. அது ஒரு ரேடியோ ஆண்டனாவா மாறிடும். அந்த நேரத்துல உங்க மூளை தீட்டா ஸ்டேட்டுக்கு போகும். தீட்டா ஸ்டேட்டுங்கிறது ஒரு ஹிப்னாட்டிசம் நிலை. அங்க கேள்விகள் கிடையாது, சந்தேகங்கள் கிடையாது. அங்க நீங்க எதை விதைத்தாலும் அது மரமா வளர்ந்தே தீரும். மேலை நாட்டு சயின்ஸ் இதை இப்போதான் கண்டுபிடிச்சிருக்கு. ஆனா நம்ம ஊரு சித்தர்கள், நம்ம முன்னோர்கள் இத 3000 வருஷத்துக்கு முன்னாடியே ஹேக் பண்ணிட்டாங்க. ஆனா அவங்க பாஷை வேற. திருமூலர் எழுதிய திருமந்திரத்தை பாருங்க. பாடல் எண் 782. மதிமண்டலத்து அமுதம் பருகின்னு திருமூலர் சொல்றாரு. இங்க ஒரு ரகசியம் இருக்கு. சித்த மருத்துவத்துல நம்ம உடம்ப ரெண்டா பிரிப்பாங்க. தொப்புளுக்கு கீழே சூரிய மண்டலம், ஹீட். தொப்புளுக்கு மேல சந்திர மண்டலம், கூலிங். இன்னும் ஆழமா சொல்லணும்னா நம்ம மூச்சு காற்றுல ரெண்டு வகை இருக்கு. ஒன்னு இடகலை, லெஃப்ட் நாஸ்ட்ரில். இன்னொன்னு பின்கலை, ரைட் நாஸ்ட்ரில். பகல்ல நீங்க வேலை செய்யும் போது உங்க வலது நாசி, ரைட் நாஸ்ட்ரில் ஆக்டிவா இருக்கும். இதுதான் உங்க உடம்புக்கு சூட்டை கொடுக்கும். ஆனா அதிகாலை 3 மணிக்கு இயற்கையாகவே உங்க சுவாசம் இடது நாசிக்கு மாறும். இதுதான் சந்திரக்கலை. எப்போ சுவாசம் இடது பக்கம் ஓடுதோ அப்போதான் உங்க மூளை குளிர்ச்சியாகி அந்த அமுதம் சுரக்க ஆரம்பிக்கும். டாக்டர் டிஸ்பென்சா இதை Melatonin சொல்றாரு. இது ஒரு மிகச்சிறந்த ஆன்டி ஆக்சிடென்ட். அதாவது இந்த திரவம் உங்க உடம்புல எப்போ அதிகமா சுரக்குதோ அப்போ உங்களுக்கு வயசாகாது, செல்கள் அழியாது, கேன்சர் செல்கள் கூட உருவாகாதுன்னு சயின்ஸ் சொல்லுது. திருமூலர் அதைத்தான் சொன்னாரு, இந்த அமுதத்தை குடிக்கிறவன் காலத்தை வெல்வான்னு.
பாத்தீங்களா, அவங்க சொன்ன பேய் கதைக்கு பின்னாடி இவ்வளவு பெரிய பயாலஜி ஒளிஞ்சிருக்கு. அவங்க கடவுள்னு சொன்னது வெளியே இருக்கிற யாரையோ இல்ல, உங்க மூளைக்குள்ள, உங்க பீனியல் கிளாண்டுக்குள்ள ஒளிஞ்சிருக்கிற அந்த சக்தியைத்தான். சரி, எல்லாம் புரிஞ்சுது. Theory okay. பிராக்டிக்கலா நான் என்ன பண்ணணும்? நாளைக்கு காலையில 3:40க்கு எழுந்து நான் என்ன செய்யணும்? வெறும் கண் முழிச்சா போதாது. இந்த மூன்று ஸ்டெப்ஸ கரெக்டா ஃபாலோ பண்ணுங்க. Step 1, the darkness. எழுந்த உடனே தயவு செஞ்சு போனை பார்க்காதீங்க, லைட்ட போடாதீங்க. உங்க கண்ணுல வெளிச்சம் பட்டா அந்த Melatonin சுரக்கிறது நின்னு போயிடும். அந்த ஆண்டனா ஆஃப் ஆயிடும். இருட்டுல அமைதியா உட்காருங்க. ஸ்டெப் 2, த பிரெத். சுவாசம். கண்ண மூடி உங்க முழு கவனத்தையும் உங்க இரண்டு புருவத்துக்கும் நடுவுல வைங்க. மெதுவா மூச்சை இழுத்து அந்த மூச்சுக்காற்று உங்க தண்டுவடம் வழியா தலைக்கு ஏறுற மாதிரி கற்பனை பண்ணுங்க. இதுதான் அந்த Piezoelectric இஃபெக்ட உருவாக்கும். ஸ்டெப் 3, த இமோஷன். உணர்வு. இப்போ நீங்க என்ன ஆகணும்னு ஆசைப்படுறீங்களோ அது ஏற்கனவே நடந்ததா உணருங்க. Feel it. எனக்கு வேலை வேணும்னு கேட்காதீங்க, அது பற்றாக்குறை, லேக். நான் வேலையில சந்தோஷமா உட்கார்ந்துட்டு இருக்கேன்னு அந்த மகிழ்ச்சியை இப்பவே உணருங்க. எப்போ உங்க எண்ணமும் உணர்வும் அந்த 3 மணி நேரத்துல ஒன்னு சேருதோ, அப்போ நீங்க பிரபஞ்சத்துல ஒரு ஆர்டரை போடுறீங்க. அந்த ஆர்டர் கேன்சல் ஆகவே ஆகாது. இது கேக்குறதுக்கு ஈஸியா இருக்கும், ஆனா செய்யறது கஷ்டம். ஏன்னா அந்த பழைய வாழ்க்கை தூங்குடா இன்னும் கொஞ்சம் நேரம்னு உங்களை இழுக்கும். சயின்ஸ் என்ன சொல்லுதுன்னா, ஒரு புது பழக்கத்தை உருவாக்க 21 நாட்கள் ஆகும்னு சொல்றாங்க. அதுக்கு பேரு நியூரல் பாத்வே. இன்னைக்கு ஒரு முடிவெடுங்க. அடுத்த 21 நாளைக்கு என்ன நடந்தாலும் சரி, நான் 3:40க்கு எழுந்து என் வாழ்க்கையே நானே எழுதுவேன்னு சபதம் எடுங்க. ஆனா ஒன்னு புரிஞ்சுக்கோங்க, தூங்குறவன் கனவு காண்பான், முழிக்கிறவன் கனவ நிஜமாக்குவான். நாளைக்கு காலையில 3:40 மணி, அது வெறும் நேரம் இல்ல, அது உங்க விதியை மாத்தப் போற நேரம். இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு விழிப்புணர்வை கொடுத்திருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஏன்னா அறிவு பகிர பகிரத்தான் வளரும். இது அறிவுக்கண். சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி.